ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்போது நாம் October மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். வழக்கமாக ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். பலர் இந்த கோச்சார பலன் ராசிக்குத்தான் பொருந்தும், லக்னத்திற்கு பொருந்தாது என்று பல பேர் பேசுகின்றார்கள். ஆனால் லக்னத்திற்கு நிச்சயமாக பொருந்தும். காரணம் அனுபவபூர்வமான உண்மையாகும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கின்றேன். இப்பொழுது கடகராசிக்கு அஷ்டம சனி நடக்கின்றது. அது உண்மைதான். அதற்குண்டான சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும். அதே வேளையில் சம்பந்தப்பட்ட நபர் மகர லக்னமோ ரிஷப லக்னமோ துலா லக்னமாக இருந்து சனிமை வலிமை பெற்று இருந்தால் நிச்சயமாக அந்த லக்னத்திற்குண்டான பலனாக அஷ்டம சனி பெரிய அளவில் கஷ்டப்படுத்தாது என்பதுதான் அனுபவபூர்வமான உண்மை. யோக ஜாதகம், வலிமையான தசாபுத்தி என்பதெல்லாம் அதற்கு அப்பாற்பட்ட விஷயம். அதனால் நிச்சயமாக லக்னத்திற்கும் பார்த்தாலும் அதனுடைய பலன்களும் அதனுடைய சாரல்களும் நிச்சயமாக தெரியும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. பெரிய ஞானிகளும் இந்த துறையில் மிகப்பெரிய கொடிகட்டி பறந்தவர்களும் அனுபவபூர்வமாக சொல்லி வைத்த கருத்தையும் நாமும் நமது சொந்த வாழ்க்கையிலும் சொந்த அனுபவத்திலும் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும், ராசிக்கும் பார்க்க வேண்டும். அதே போல் நீங்கள் உங்களுடைய ராசிக்கும் இந்த பலன்களை பார்ப்பது போல உங்களுடைய லக்னத்திற்கும் பார்த்தால் நிச்சயமாக இருக்கும் என்பது தெளிவு. இப்பொழுது October மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தில் ஒரு மிக முக்கியமான கருத்துக்களெல்லாம் அடுத்தடுத்து சொல்ல இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் மாத பலன்களை பார்க்கலாம். கன்னி ராசிக்கு October மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியை குரு பகவான் ஒன்பதிலிருந்து பார்க்கின்றார். ராசியிலே ராசிநாதன் உச்சமும் அடைந்திருக்கின்றார். உடன் ராகுக்கு அது சம்பந்தம் இருக்கின்றது. ராசிநாதன் உச்சம் அடை அடைந்திருப்பதினாலும் குருவினுடைய பார்வையினாலும் ஒன்றாம் வீட்டு பலன் முழு அளவிலே உங்களுக்கு சாதகமாக உள்ளது. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு முழுமையாகவே உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ், தனப்பிராப்தி என்று சகலவிதமான லட்சுமி கடாட்சம் கட்டாயம் உங்களுக்கு கை கொடுக்கும். பதினேழாம் தேதி வரை விரையாதிபதி சூரியன் இருப்பதினால் வரவுக்கு மீறிய செலவாகும் என்பதனால் நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. வரவுக்கு மீறிய செலவுகள் கட்டாயமாகும். ராகு கேது சம்பந்தம் இருப்பதினால் ஒரு சில மனக்குழப்பங்களும் சஞ்சலங்களும் கட்டாயம் ஏற்படும். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டையும் தியானத்தையும் நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டும். எது எப்படியா இருந்தாலும் பத்தாம் தேதி வரை ராசிநாதன் உச்சமடைந்திருக்கின்றார். குருவினுடைய பார்வையும் இருப்பதினால் சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். அதே வேளையில் மூணு எட்டு கூடிய செவ்வாயினுடைய பார்வை கிடைப்பதினால் ஒரு சில போட்டி, போராமை, வம்பு வழக்குகளும் ஏற்படும். அது நேரடியாகவும் மறைமுகமாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதும் தெளிவு. பத்தாம் தேதிக்கு பிறகு அந்த புதன் ரெண்டிலே தனது நட்பு வீட்டிலே சுக்கிரன் வீட்டிலே இருப்பார். அங்கு ஆரம்பத்திலே சுக்கிரனும் இருப்பதினால் தர்ம கர்மாதியோகம் தற்காலிகமாக அங்கு ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தான் வீட்டிற்கு இரண்டிலே இருக்கின்ற காரணத்தினால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் இந்த மாதம் முழு முழுவதும் உங்களுக்கு மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பது கட்டாயம் தெளிவான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் சுக்கிர பகவான். அவர் பன்னெண்டாம் பன்னெண்டாம் தேதி வரை ரெண்டிலே ஆட்சி பெற்றிருக்கின்ற காரணத்தினால் இரண்டாம் வீட்டினுடைய பலன் மிக அற்புதமாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், தனப்பிராப்தி, பணம் பல வகையில் வறுமை, உங்களுடைய பேச்சில் குளுமை குளுமை இனிமை, உங்களுடைய சொல்லினால் பலவிதமான நன்மைகள் உண்டாகும். உங்கள் சொல்லிலே எல்லாரையும் நீங்கள் வெல்லக்கூடிய ஆற்றலும் பெ பெற்றிருப்பீர்கள். கடன்கள் இருந்தால் இந்த க கட்டத்தில் நீங்கள் நிச்சயமாக கடன்களை அடைத்து விடலாம். அப்படி கடனை அடைய முடியவில்லை என்றாலும் கடன்காரால் உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் இருக்காது. குடும்பத்திற்கு தேவையான பொன்பொருட்கள், ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கக்கூடிய சூழல் கட்டாயம் உண்டாகும். பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு அவர் விருச்சிகத்துக்கு மாறுவார். மாறினாலும் குரு பகவானுடைய பார்வை இரண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனுக்கு கிடைப்பதனால் இரண்டாம் வீட்டினுடைய யோக பலன், குறிப்பாக தனப்பிராப்தி, பொருளாதார உயர்வு, குடும்பத்தில் மக மகிழ்ச்சி, உங்கள் சிந்தனை செயல் எல்லாமே மிக மிக சிறப்பாகும், அருமையாக இருக்கும் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் பதினேழாம் தேதிக்கு பிறகு விரையாதிபதி சூரியன் ரெண்டிலே இருப்பதினால் வருவதனால் குடும்பத்தில் சுபவீரியங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும் என்பதனால் பண விஷயத்தில் நீங்கள் மிக மிக சிக்கனமாகவும் வாக்கு விஷயத்தில் யாருக்கும் வாக்குறுதியை தராமல் இருக்க வேண்டும் என்பதும் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் செவ்வாய். அவர் பத்திலே திக்பலம் பெற்று மிகவும் வலிமையாக இருக்கிறார். மூன்றாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வையும் கிடைக்கின்றது. பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் மூன்றிலே வருவார். அதனால் உங்களுடைய இளைய சகோதர சகோதரியுடைய வாழ்க்கை மிக பெரிய அளவிலே இந்த மாதம் பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு கட்டாயம் செல்லும் என்பது தெளிவு. அவருடைய வாழ்வும் வளங்களும் கட்டாயம் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதனைகள் கட்டாயம் படைப்பார்கள். படிப்புக்காகவோ தொழிலுக்காகவோ வேலைக்காகவோ வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். உங்களால் அவர்களுக்கு ஆதாயமும் லாபங்களும் உண்டாகும். அதை கண்டு உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். விஐபிகளுடைய தொடர்பு உண்டாகும். புதிய நண்பர்களுடைய சேர்க்கை உண்டாகும். பயணங்களும் உண்டாகும். அந்த பயணங்கள் பயனுள்ள பயனுள்ள பயணங்களாகவும் லாப பயணங்களாகவும் கட்டாயம் என்பது தெளிவு. உடைய ராசிக்கு நாலு கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். நாலாம் வீட்டை செவ்வாய் பார்ப்பதினால் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனம் தேவை. உண்மை இளையவர்களாக இருந்தால் தாய்மார்களுக்கும், பெரியவர்களாக பெரியவர்களாக இருந்தால் உங்களுடைய உடல்நல உடல்நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை தேவை என்பது தெளிவு. காரணம், அந்த வீட்டிற்கு செவ்வாய் யோகாதிபதியாக இருந்தாலும் அவர் எட்டு குடவர் குடையவர் நாலாம் வீட்டை பார்ப்பதினால் உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் ஆரம்பத்தில் பன்னெண்டாம் தேதி பத்தாம் தேதி வரை கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். புதன் குருவும் சாதகமாக இருந்தாலும் புதனுடன் ராகு கேது சம்பந்தப்பட்டிருப்பதால் கவனச்சிதறல்கள் ஏற்படும் என்பதால் படிப்பில் மிக மிக ஜாக்கிரதையாகவும் விழிப்புடனும் படிக்க வேண்டும். இல்லை என்றால் கவனச்சிதறல்கள் ஏற்படும் என்பது ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். தாயாருடைய உடல் நலத்தில் கவனம் வைக்க வேண்டும். பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது, வாங்குவது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு யோகங்களும் லாபங்களும் சுபகாரியங்களும் கட்டாயம் ஏற்படும். எது எப்படியாக இருந்தாலும் நாலாம் வீட்டு அதிபதி ஒன்பதிலே வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் நான்காம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் லாபங்களும் முயற்சிகளும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் சனி பகவான். அவர் ஆறிலே மிக மிக வலிமையாக வக்ரத்தில் உக்கிரமாக இருக்கின்றார். ஐந்தாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை பூர்ணமாக கிடைக்கின்ற காரணத்தினால் ஐந்தாம் வீட்டு அதிபதியும் சாதகமாக இருப்பதினால் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். உங்களுடைய வயதிற்கேற்ற அளவு உங்களுடைய பிள்ளைகளும் அவரவர் வளர்ச்சியை நோக்கி கட்டாயம் செல்வார்கள். படிக்கின்ற மாணவ மாணவிகளாக இருந்தால் கல்வியிலும், வாலிப வயதாக இருந்தால் திருமணமும் குழந்தை பாக்கியங்கள் கட்டாயம் உண்டாகும். பலவிதமான எண்ணங்களும் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகளும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக கட்டாயம் நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதனாலும் அந்த வீட்டிற்கு அவர் விரையாதிபதி என்பதால் பிள்ளைகள் வகையில் நிச்சயமாக உங்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். அதனால் ஒரு சிலருக்கு கடன்களும் ஏற்படலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். ராசிக்கு ஆறு கூடையவர் சனி பகவான். அவர் ஆறிலே மிக வலிமையாக இருப்பதினால் இயற்கையான பாவகிரகமான சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்து ஆறு கூடையவராகி ஆறிலே இருப்பதினால் போட்டி, போராமை, வம்பு, வழக்கு, கடன் தொல்லை, உடல் உபாதை போன்ற எல்லை எண்ணற்ற எல்லையற்ற ஆறாம் வீட்டு கெடுபலங்களால் உங்களுக்கு கவலை இல்லை. எது எவ்வளவுதான் சிக்கல்கள் இருந்தாலும் சனி பகவானுடைய சஞ்சாரத்தின் மூலமாக அவருடைய பலத்தின் மூலமாக ஆறாம் வீட்டு கெடுபலன்கள் உங்களை நேரடியாக தாக்காமல் கவசம் போல் உங்களை கட்டாயம் காப்பாற்றும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் குரு பகவான். அவர் ஒன்பதில் இருக்கின்றார். ஏழிலே ராகு கேது சம்பந்தத்தோடு இருப்பதினால் கணவன் மனைவிகள் ஒரு சில விஷயங்கள் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லையென்றால் தேவையற்ற வீண் விரய செலவுகளும் தேவையற்ற சர்ச்சைகளும் வரும் என்பது தெளிவு. விரையாதிபதியும் ஏழாம் வீட்டிற்கு ஆறக்கூடிய சூரியனும் ஆரம்பத்திலே பார்ப்பதும் ஒரு முக்கியமான காரணமாகும். ஆனால் பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு நிலைமை சீராகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையும் அன்பும் அரவணைப்பும் கட்டாயம் உண்டாகும். சிறிய முயற்சியிலே இந்த மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையிலே திருமண யோகம் கட்டாயம் கை கூடி வரும். இந்த மாதத்தை சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் பத்திலே திக்பலம் பெற்றிருக்கின்றார். இரண்டாம் வீட்டு அதிபதி ரெண்டிலே ஆட்சி பெற்று எட்டாம் வீட்டை பார்ப்பதினால் எட்டாம் வீட்டின் மூலமாக கெடுபலன் வருவதற்கு பதிலாக ஏதோ ஒரு வகையில் எதிர்பாராத அதிர்ஷ்டமோ தனப்பிராப்தியோ ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் தழுவிக்கொள்ளும். தந்தையின் மூலமாகவும் சுபவிரயங்கள் வருவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் குரு ஒன்பது கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே ரெண்டிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் பிதிர்காரை சூரியனை பார்க்கின்றார். பன்னெண்டாம் தேதிக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியே மூன்றிலே வருவார். அவரது நேரடியாக ஒன்பதாம் வீட்டையும் ஒன்பதிலே இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையும் சேர்த்து வாங்குவதனால் இந்த மாதம் முழுமையாக தந்தையின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் கட்டாயம் உண்டாகும். கடந்த காலத்தில் ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் சாதகமாக சஞ்சரிக்கவில்லை. பிதிர்காரன் சூரியனுக்கும் நேரடியாக சனி பார்வை இருந்ததால் தந்தைக்கும் உங்களுக்கும் பலவிதமான சண்டைகள், சச்சரைகள், குடும்பத்தில் நிம்மதியின்மை, உடல் நலிவு, தந்தையால் வீண் விரய செலவுகள், மனக்கஷ்டமெல்லாம் இருந்தது. அப்படிப்பட்ட கெட்ட பலன்களெல்லாம் இந்த மாதம் முற்றிலுமாக விலகிவிட்டு மிக மிக அற்புதமான பலன்களும் லாபங்களும் யோகங்களும் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் குலதெய்வத்தின் அருளாலும் மகான்களுடைய ஆசீர்வாதத்தாலும் பூர்ணமாக நன்மைகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் உங்களை கட்டாயம் தந்தையின் மூலமாகவும் தந்தை உறவுகள் மூலமாகவும் தழுவிக்கொள்ளும். உங்களுடைய ராசிக்கு பத்து குடையவர் புதனாகின்றார். பத்திலே செவ்வாய் திக்பலம் பெற்று பத்தாம் வீட்டு அதிபதி ராசியிலே உச்சமடைந்திருக்கக்கூடியவரை பார்க்கின்றார். அதனால் தொழில் போட்டி, பொறாமை, நேரடியான எதிர்ப்பு, மறைமுகமான எதிர்ப்பு எல்லாம் கட்டாயம் இருக்கும். நீங்கள் அதை முக்கியமாக அதை சமாளித்தான் சமாளித்துத்தான் தீர வேண்டும். தொழிலதிபர்களும் சரி, வேலையில் இருப்பவர்களும் சரி, கடினமான உயர் கடினமான உழைப்பும் அதிகமான அலைச்சலும் கண் திருஷ்டியும் கட்டாயம் இருக்கும். அதற்குண்டான தெய்வ வழிபாடு அவசியம். பத்தாம் தேதிக்கு பிறகு ராசியிலே இருக்கக்கூடிய புதன் அவர் இரண்டுக்கு மாறுவார். தான் வீட்டிற்கு அவர் ஐந்தில் இருக்கின்ற காரணத்தினால் நிலைமை சீராகும். இருந்தாலும் எட்டுக்குடியவர் பத்திலே இருப்பதினால் யார் நல்லவர், யார் கெட்டவர், யார் துரோகி, யார் வெளியில் இருக்கின்றாரா துரோகி அல்லது கூடவே இருக்கின்றாரா என்பதை நீங்கள் தொழில்துறையில் இருப்பவர்கள் கண்டுபிடிக்க முடியாது. பணியில் இருப்பவர்களும் மிக மிக ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். இல்லையால் இல்லை என்றால் தேவையற்ற சிக்கல்களும் வீண் விரயங்களும் அவப்பெயர்களும் வரும் என்பது கவன கவனத்தில் தக்க வேண்டிய விஷயம். தொழிலதிபர்களும் மிக மிக உங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டிலே உங்களுடைய சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை எல்லா தொழிலுக்கும் சேர்த்துத்தான் சொல்கின்றோம். மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அவப்பெயரும் சிக்கலும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. காரணம், எட்டு கூடியவர் பத்திலே இருக்கக்கூடிய பலன்கள் அதுதான். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். பதினோராம் வைத்து பார்க்கும்போது மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக ஒரு சில நன்மைகளும் சுபவீரியங்களும் கட்டாயம் உண்டாகும். ஒரு சில வெற்றிகளும் ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சூரிய பகவான். அவர் ஆரம்பத்திலே உங்களது ராசியிலும் பதினேழாம் தேதிக்கு பிறகு ரெண்டிலேயும் வருவார், ரெண்டிலும் சஞ்சரிப்பார் நீசமாக என்று. அதனால் உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் இருப்பது என்பதால் பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். நிச்சயமாக தேவையற்ற பயணங்களை நீங்கள் தவிர்ப்பது நல்லது என்பது தெளிவு. ஆக ஒட்டுமொத்தமாக கன்னி ராசிக்கு October மாத பலன்கள் யோகமும் லாபமும் வெற்றியும் கட்டாயம் உண்டாகும். சரியான முறையில் திட்டமிட்டு வெற்றியும் இந்த வெற்றிகரமான வாய்ப்பை பொருளாதார லட்சுமி கடாட்சத்துடன் சரியான முறையில் பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றியை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்கள் நூற்றி எட்டு திவ்ய ஸ்தலங்களில் ஏதாவது ஒரு ஸ்தலங்களுக்கு முடிந்தவர்கள் கட்டாயம் சென்று தரிசனம் செய்து வாருங்கள். முடியவில்லை என்றால் அருகாமையில் உள்ள அபிமான பெருமாள் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வருவது எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை முடிந்தவர்கள் படிக்கலாம், இல்லை என்றால் கேட்கலாம். சுந்தரகாண்டம் பாராயணம் கைமேல் பலன்கள் தரும். லட்சுமி நரசிம்மர் வழிபாடு எல்லா வகையான லட்சுமி கடாட்சத்தையும் கட்டாயம் உண்டாக்கும். சரியான முறையில் லட்சுமி நரசிம்மரை நீங்கள் நெய் தீபம் ஏற்றி காலையோ மாலையோ வழிபட்டு வந்தால் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.